தமிழக அரசியலில் இது ஒரு வரலாற்று திருப்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த 20 ஆண்டுகளாக எலியும் பூனையுமாக இருந்த இரண்டு துருவங்கள் இப்போது கைகோர்த்திருக்கின்றன. ஆம், தேமுதிக இப்போது அதிகாரப்பூர்வமாக திமுக கூட்டணியில் இணைந்துவிட்டது. யாரோடு கூட்டணி என்று கடந்த ஒரு மாதமாக நீடித்து வந்த மர்மத்திற்கு இன்று அண்ணா அறிவாலயத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. Premalatha Vijayakanth அவர்களின் இந்த அதிரடி முடிவின் பின்னணியில் இருப்பது வெறும் தொகுதிகள் மட்டும்தானா, அல்லது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தியிருக்கும் பயமா? அடுத்த 15 நிமிடங்களில் இந்த மெகா கூட்டணியின் பின்னணி, ரகசிய ஒப்பந்தங்கள் மற்றும் 2026 தேர்தலை இது எப்படி மாற்றப்போகிறது என்பதை பற்றி விலாவாரியாக பார்க்கப் போகிறோம். முதலில் இன்று நடந்தது என்ன என்பதை சுருக்கமாக பார்த்துவிடுவோம். பிப்ரவரி 19, 2026 தமிழக அரசியலில் மிக முக்கியமான நாள். தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth அவர்கள் இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்திற்குச் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பு வெறும் மரியாதை நிமித்தமானது அல்ல, இது ஒரு தேர்தல் உடன்படிக்கை என்பது உறுதியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே தேமுதிக தரப்பில் நாங்கள் கிங் மேக்கராக இருப்போம் என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அதிமுக பக்கம் செல்வார்களா அல்லது திமுக பக்கம் செல்வார்களா என்ற கேள்விக்கு இன்று விடை கிடைத்துவிட்டது. அறிக்கைகள் கூறுவதுபடி திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 7 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. இந்த கூட்டணி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? இதற்கு பின்னால் ஒரு நீண்ட அரசியல் வரலாறு இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2005இல் கட்சி தொடங்கிய போது திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் நான் மாற்று என்றுதான் முழங்கினார். 2006 தேர்தலில் தனித்து போட்டியிட்டு சுமார் 8% வாக்குகளை பெற்று அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தார். அதன் பிறகு 2011இல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் பெற்றார். ஆனால் அதன் பிறகு வந்த தேர்தல்களில் தேமுதிகவின் வாக்கு வங்கி சரிவை சந்தித்தது. இப்போது விஜயகாந்த் இல்லாத முதல் சட்டமன்ற தேர்தலை பிரேமலதா அவர்கள் சந்திக்கிறார். இந்த சூழலில் தனது கட்சியை பலப்படுத்தவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் ஒரு பலமான கூட்டணி அவருக்கு தேவைப்பட்டது.
இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. தேமுதிகவின் இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது கட்சியின் வளர்ச்சிக்கான முடிவா அல்லது தற்காலிகமான தேர்தல் வியூகமா? உங்களது கருத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள். சரி, இப்போது விஷயத்திற்கு வருவோம். திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என ஒரு பெரிய பட்டாளமே இருக்கிறது. அப்படி இருக்கையில் திமுக ஏன் இப்போது தேமுதிகவை உள்ளே இழுக்கிறது? இதற்கு பின்னால் ஒரு மல்டி லெவல் பாலிடிக்ஸ் இருக்கிறது. முதலாவதாக, தொகுதிகளை பிரிப்பதில் காங்கிரசுக்கு ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுக்க திமுக இதை பயன்படுத்துகிறது. கூட்டணியில் புதிய கட்சிகள் வருகின்றன, அதனால் பழைய கட்சிகள் இடங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு திமுகவிற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
இரண்டாவதாக, தமிழக வெற்றிக் கழகத்தின் தாக்கம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு நடுநிலை வாக்குகளும் இளைஞர் வாக்குகளும் சிதற வாய்ப்புள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக வட மாவட்டங்களில் தேமுதிகவிற்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த வாக்குகள் விஜயின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதில் திமுக மிக தெளிவாக இருக்கிறது. தேர்தல் களத்தில் 500 அல்லது 1000 வாக்குகள் கூட வெற்றியை தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட சூழலில் தேமுதிகவின் 2 முதல் 3% வாக்குகள் என்பது திமுகவின் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும் ஒரு பாதுகாப்பு கருவியாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி அரசியல் நோக்கர்கள் கூறுவது என்னவென்றால், திமுக இந்த முறை 200 இடங்களுக்கு மேல் இலக்கு வைத்துள்ளதால் எந்த ஒரு சிறு வாய்ப்பையும் தவறவிட விரும்பவில்லை. இப்போது நாம் தேமுதிக ஏன் அதிமுகவை விட்டு வெளியே வந்தது என்பதற்கான பின்னணியை பார்ப்போம். கடந்த 2019 மற்றும் 2021ஆம் தேர்தல்களில் தேமுதிக அதிமுக கூட்டணியில்தான் இருந்தது. ஆனால் அந்த பயணத்தில் அவர்களுக்கு பெரிய கசப்பு அனுபவங்களே மிஞ்சின. குறிப்பாக ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் அதிமுக தலைமை தேமுதிகவை ஏமாற்றிவிட்டதாக பிரேமலதா அவர்கள் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டினார். கடந்த முறை ராஜ்யசபா தேர்தலின் போது தேமுதிகவிற்கு ஒரு இடம் தருவதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அது நடக்கவில்லை. இது தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் அதிமுகவின் தற்போதைய உட்கட்சி பூசல்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமை குறித்த தயக்கமும் பிரேமலதாவை மாற்றுப்பாதையில் யோசிக்க வைத்தது.
இதற்கிடையில் சில நாட்களுக்கு முன்பு கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களை பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்தது பெரிய விவாதத்தை கிளப்பியது. அப்போது மீண்டும் அதிமுக கூட்டணி உறுதி என்றுதான் பலரும் நினைத்தார்கள். ஆனால் அந்த சந்திப்பிற்கு பிறகு நடந்த பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை என்று தெரிகிறது. அதிமுக தரப்பில் 5 முதல் 6 தொகுதிகள் மட்டுமே தர முன்வந்ததாகவும் ராஜ்யசபா சீட் குறித்து எந்த உறுதியும் அளிக்கப்படவில்லை என்றும் செய்திகள் கசிந்தன. ஆனால் திமுக தரப்போ தேமுதிகவின் கோரிக்கைகளை ஓரளவிற்கு ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. குறிப்பாக இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள மாநிலங்களவை தேர்தலில் ஒரு இடத்தை தேமுதிகவிற்கு ஒதுக்க திமுக முன்வந்திருப்பதுதான் இந்த கூட்டணியை உறுதி செய்த மாஸ்டர் ஸ்ட்ரோக். பொதுவான பின்னணியை பார்த்தால் திமுக தேமுதிக கூட்டணி என்பது ஒரு காலகட்டத்தில் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று. 2011இல் சட்டமன்றத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கும் அப்போதைய ஆளுங்கட்சிக்கும் நடந்த மோதல்கள் இன்றும் பலருக்கு நினைவிருக்கலாம். ஆனால் அரசியல் என்பது ஒரு சதுரங்க ஆட்டம். இங்கே நிரந்தர நண்பனுமில்லை, நிரந்தர எதிரியுமில்லை.
திமுகவை பொறுத்தவரை இது ஒரு வின்-வின் சூழல். தேமுதிகவின் வருகை கூட்டணியை இன்னும் வலுவாக்கும். அதே சமயம் எதிர்க்கட்சிகளின் பலத்தை குறைக்கும். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி PMK மற்றும் பாஜக கூட்டணிக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். வட மாவட்டங்களில் பாமகவிற்கு எதிராக தேமுதிகவை நிறுத்துவது திமுகவின் நீண்ட கால திட்டங்களில் ஒன்றாக இருக்கலாம். சரி, இந்த 7+1 ஃபார்முலா எப்படி வேலை செய்யப் போகிறது? அறிக்கைகள் கூறுவதுபடி தேமுதிக அவர்கள் வலுவாக இருக்கும் தொகுதிகளை தேர்வு செய்து கேட்டுள்ளனர். குறிப்பாக விருத்தாசலம், ரிஷிவந்தியம் போன்ற தொகுதிகள் இதில் அடங்கும். இந்த தொகுதிகளில் விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பதால் அங்கு ஒரு சென்டிமெண்ட் வேலை செய்யும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் திமுக தனது சொந்த சின்னமான உதயசூரியன் சின்னத்திலேயே தேமுதிகவை போட்டியிடச் சொல்லுமா அல்லது அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிடுவார்களா என்ற விவாதம் இன்னும் போய்க் கொண்டிருக்கிறது. பொதுவாக சிறிய கட்சிகளை தனது சின்னத்திலேயே போட்டியிட வைப்பது திமுகவின் வழக்கம். ஆனால் தேமுதிக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பதால் அவர்கள் முரசு சின்னத்திலேயே போட்டியிட வாய்ப்பு அதிகம்.
மக்கள் மத்தியில் இதை பற்றிய கருத்து என்ன? சமூக வலைதளங்களில் பல்வேறு விவாதங்கள் நடக்கின்றன. ஒரு தரப்பினர் கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தால் இந்த முடிவை எடுத்திருப்பாரா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஏனென்றால் அவர் திமுகவின் கொள்கைகளை தீவிரமாக எதிர்த்தவர். ஆனால் மற்றொரு தரப்பினர் காலம் மாறிவிட்டது, கட்சி பிழைக்க வேண்டுமானால் ஆளுங்கட்சியுடன் இணக்கமாக இருப்பது அவசியம் என்கிறார்கள். தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் ஒருவிதமான நிம்மதி தெரிகிறது. பல ஆண்டுகளாக அதிகாரத்தில் இல்லாததால் சோர்ந்து போயிருந்த நிர்வாகிகளுக்கு இந்த தேர்தல் ஒரு புதிய நம்பிக்கையை தந்துள்ளது. திமுக போன்ற ஒரு பெரிய இயந்திரத்துடன் இணைந்து செயல்படும்போது தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். இப்போது நாம் ஒரு முக்கியமான கால வரிசையை பார்ப்போம். ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெற்ற மாநாட்டில் நாங்கள் யாருடனும் பேசவில்லை என்று பிரேமலதா சொன்னார். பிப்ரவரி முதல் வாரத்தில் அதிமுக தூதுவர்கள் பேச்சு நடத்தினர். பிப்ரவரி 12ஆம் தேதி நாங்கள் இரட்டை சவாரி செய்யவில்லை என்று ஆவேசமாக பேட்டியளித்தார். ஆனால் பிப்ரவரி 15 முதல் 18க்குள் ரகசிய பேச்சுவார்த்தைகள் உச்சக்கட்டத்தை எட்டின. இறுதியில் இன்று பிப்ரவரி 19இல் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த வேகமான மாற்றங்களுக்கு காரணம் என்ன? தேர்தல் கமிஷன் எந்த நேரமும் தேர்தல் தேதியை அறிவிக்கலாம் என்ற சூழல்தான். நேரத்தை வீணடிக்காமல் சீக்கிரம் முடிவெடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் பிரேமலதாவிற்கு இருந்தது. இந்த கூட்டணியால் மற்ற கட்சிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன? குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இது ஒரு பின்னடைவா? உண்மையில் விஜய்க்கு இது ஒரு சவால்தான். விஜய் தனது முதல் தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்துகிறார். அப்படிப்பட்ட சூழலில் தேமுதிக போன்ற ஒரு கட்சி திமுகவுடன் செல்வது விஜய்க்கு செல்ல வேண்டிய சில வாக்குகளை தடுத்து நிறுத்தும். விஜய் ரசிகர்கள் மற்றும் விஜயகாந்த் ரசிகர்கள் இடையே ஒரு பொதுவான இணக்கம் எப்போதும் உண்டு. இப்போது தேமுதிக திமுகவுடன் இருப்பதால் அந்த வாக்குகள் பிரிவது தவிர்க்க முடியாததாகிறது. இது விஜய்க்கு மட்டுமன்றி சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் சில தொகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
இன்னொரு பக்கம் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கும் இது ஒரு செய்தி. தேசிய அளவில் தேமுதிக என்டிஏ கூட்டணியில் சேரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பிரேமலதா அவர்கள் டெல்லி தலைவர்களுடன் நல்ல உறவிலிருந்தார். இருப்பினும் மாநில அளவில் திமுக தரும் உறுதிமொழிகள் அதிக பலன் தரும் என்று அவர் கணக்கு போட்டுள்ளார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், 2026 தேர்தல் என்பது கொள்கைகளை தாண்டி தொகுதிகளையும் வெற்றியையும் மையமாக வைத்தே நகர்கிறது. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மீது மிகுந்த அன்பு கொண்ட நண்பர் விஜயகாந்த் தொடங்கிய கட்சி எங்களுடன் இணைந்திருப்பது மகிழ்ச்சி என்று பதிவிட்டிருப்பது இந்த தேர்தலை ஒரு உணர்ச்சிபூர்வமான தளத்திற்கும் கொண்டு செல்கிறது. இதன் அடுத்தகட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்? இன்னும் சில நாட்களில் தொகுதி பங்கீடு குழு கூடி எந்தெந்த இடங்கள் என்பதை இறுதி செய்யும். தேமுதிகவிற்கு தரப்படும் இடங்கள் எவை என்பது தெரிந்தால் மட்டுமே அந்த கட்சியின் உண்மையான பலம் என்ன என்பது புரியும். மேலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த முறை தேர்தலில் போட்டியிடுவாரா என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. அவர் நேரடியாக களமிறங்கினால் அது அந்த தொகுதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதேபோல் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காட்டிய அதே வேகத்தை இப்போதும் காட்டுவாரா என்பது முக்கியம். இறுதியாக சில கேள்விகள். தேமுதிக திமுகவுடன் இணைந்ததால் விஜயகாந்தின் கொள்கைகள் மறைந்துவிட்டதா? இல்லை, இது காலத்தின் கட்டாயம் என்றுதான் பார்க்க வேண்டும். இன்றைய அரசியலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. குறிப்பாக நான்கு முனைப்போட்டி நிலவும் போது வாக்குகள் சிதறினால் அது யாருக்கு சாதகமாகும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. எனவே ஒரு பாதுகாப்பான கூட்டணியை தேர்ந்தெடுப்பது புத்திசாலித்தனம் என்று தேமுதிக தலைமை முடிவெடுத்துள்ளது. திமுகவும் தனது திராவிட மாடல் ஆட்சியை தக்கவைக்க எத்தகைய விட்டுக் கொடுத்தல்களையும் செய்ய தயாராக இருக்கிறது.
முடிவாகச் சொல்லப்போனால், தமிழக அரசியலில் 2026க்கான களம் இப்போது முழுமையாக தயாராகிவிட்டது. ஒரு பக்கம் திமுகவின் மெகா கூட்டணி, மறுபக்கம் அதிமுகவின் வியூகம், இன்னொரு பக்கம் விஜயின் புதிய எழுச்சி, சீமானின் தனிப்பாதை. இதில் தேமுதிகவின் இந்த சேர்க்கை திமுகவிற்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுத்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. வரும் நாட்களில் இன்னும் பல அதிரடி மாற்றங்களை நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள்